சடாரியின் பொருள். பெருமாள் கோயில்களுக்கு சென்றால் நமது சிரசில் சடாரி வைப்பார்கள். சடாரியை சடம் பிளஸ் அரி என்று பிரிப்பார்கள். சடம் என்ற சொல்லுக்கு பல பொருட்கள் உண்டு. அதில் ஒன்று கோபம். கோபப்படுபவன் சடத்துக்கு சமம். அவனால் எதையும் சிந்திக்க முடியாது. எனவேதான் சடம் என்ற சொல்லுக்கு கோபம் என்று பொருள் வைத்தனர். அரி என்ற சொல்லுக்கு சிங்கம் என்று பொருள் உண்டு. அனைத்து மிருகங்களுக்கும் தலைவன் சிங்கம்தான். எனவே மற்ற விலங்குகள் அதை பகை உணர்ச்சியுடன் பார்க்கும். அவ்வகையில் அரி என்றால் பகைவன் என்றும் பொருள் உண்டு. ஆக சடாரிக்கு கோபத்தின் பகைவன், கோபத்திற்கு எதிரானவன் என்ற பொருள்கள் உண்டு. சடாரியில் பெருமாளின் பாதங்கள் பொறிக்கப்பட்டிருக்கும். அதை தலைவணங்கி நாம் ஏற்கிறோம். அதாவது பெருமாளை சரணடைவதன் மூலமே கோபத்தை விரட்ட முடியும். கோபம் குறைய பெருமாள் தரிசனம் செய்வது மிகவும் சிறந்தது.